ஏண்டி நானும் பாத்துட்டு இருக்கேன், உன் பிள்ளைக்கு நல்லது எடுத்து சொல்லுவியா? நீ என்னன்னா அம்மா வீட்டுக்கு போவாத, அவளை கூப்பிடாத, வந்தா மட்டும் வராட்டி போட்டுங்கிற. என் மருமக ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டாமா? உன்னோட மூத்த மருமகளா முன்னாடி வந்து நிக்கணும்ல.
வராட்டி என்னவா உங்களுக்கு?
எப்படி வர வேணாங்கிறது? இப்படியே நம்ம பையன் வாழ்நாள் ஃபுல்லா தனியா இருந்தா உனக்கு சந்தோஷமா? சொல்லுடி.
தனியா இருந்தாலும் சந்தோஷமா தான் இருப்பான். இதுல புஷ்பா கூட்டிட்டு வந்தா அவ்வளவுதான், திரும்பி நிம்மதியும் போயிடும்.
ரொம்ப பேசாத சரியா? உன் பொண்ணா இருந்தா இப்படிதான் பேசுவியா?
என் பொண்ணெல்லாம் இப்படிலாம் பேச மாட்டா. யாருக்கும் மரியாதை கொடுக்காம பேசுறவ அவளோட என் பொண்ணு எதுக்கு சேர்த்து பேசுறீங்க? அவளும் என் பொண்ணு ஒண்ணா? ஆயிரமே மாமியார் மருமகளோட சண்டை இருந்தாலும் பொண்ணு இன்னைய வரைக்கும் ஒன்னா தானே வாழ்ந்துட்டு இருக்கா. அவங்களை வீட்டோட துரத்தி விட்டாளா? இல்ல இல்ல, என் பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா. அவ தப்பு பண்ணாலும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அவள் திருந்திக்குவா. ஆனா புஷ்பா அப்படி கிடையாது. அம்மாவும் அப்படிதான் இருக்காங்க, மருமகளா வந்த புஷ்பாவும் இப்படிதான் இருக்கா. இதுல இருந்து இன்னைய வரைக்கும் கொஞ்சம் கூட மாறல அவ.
மாறா மாறாட்டி போறா. இப்ப என்ன வந்துச்சு உனக்கு? ஃபங்க்ஷன் வருது, பையன் தனியா இருந்து சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க ரெண்டு பேரும்? உங்க வீட்டுக்கு போய் நீ சோறு பொங்கி போட போறியா? வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாலே போக மாட்டேங்கிற, பையன் தனியா இருக்கட்டுங்கிற. எப்படி மனசாட்சி இல்லாம இப்படிலாம் பேசுற? பா விடுங்கப்பா, ஏன் எனக்காக இப்படிலாம் சண்டை போறீங்க? வேண்டாம் விடுங்க. அம்மா இப்படி பேசினாதான் சரி வரும். அம்மா வர வர ஓவரா பேசுறா, ஓவரா பண்ணிட்டு இருக்கா. நீயா கொடுத்தன வரவும் எகத்தால ரொம்ப ஆயிடுச்சு உங்க அம்மாக்கு, அதனால இப்படிலாம் பேசிட்டு இருக்கா. சரி விடுங்கப்பா, ஏன் எனக்காக நீங்க ரெண்டு பேரும் உங்க சந்தோஷத்தை தொலைச்சிட்டு சண்டை போட்டு இருக்கீங்க? வேணா விடுங்க.
ஏய் இப்பவே சொல்லிட்டேன், மாமியார் வீட்டுக்கு போனேன்னு தெரிஞ்சிச்சு காலை ஒட்டு நடிக்க விடாம போனாவ போட்டாமா, திருப்பி போவாத. வீட்டுக்கு வந்தா சரி, சரியா?
அம்மா என்னம்மா பேசுற? இங்க உட்காந்துருக்க உள்ளார போ.
நான் ஏன் உள்ளார போனோம்? அவன் கூட நான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு வேணா நீங்க உள்ளார போக.
நம்ம மவனுக்கு நல்லது எடுத்து சொல்லி கொடுக்கணும், நீ என்னன்னா உள்ளார போன்னு சொன்னேன்.
போக முடியாதுங்க.
போறியா இல்லையா?
என்னமோ பண்ணுங்க, அப்பனாச்சு மவனாச்சு, ஐயோ பேசிக்கோங்க, என்னமோ பண்ணுங்க. எனக்கு நான் வந்துச்சு உங்ககிட்ட பேசி எனக்கு தான் தலை வர வலிக்குது. டேய் மாணிக்கம், உங்க அப்பன் சொல்ற மாதிரி பொண்டாட்டி பின்னாடியே போய் புஷ்பா புஷ்பான்னு கூப்பிடுறா, வாய்க்கிலே சிரிச்சுட்டு அத்தான் அத்தான்னு பின்னாடியே வந்துருவா. ஒன்னும் நடக்காது. போனினாலும் உன்னையே தான் அவமானப்படுத்தி அனுப்புவா, பாத்துக்கோ. அப்பா சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்காத, சரியா?
போ லட்சுமி.
போறேன் இருங்க. போ போ போன நாலு சேத்துக்குள்ளார எங்க போறது? சும்மா ஏதாவது தொண தொணன்ட்டு.
சாப்பாடு ரெடி பண்ணு, எனக்கு பசி வந்துருச்சு.
பசி வந்துருச்சா? சரி பண்றேன் இருங்க. ஆமா பசிக்குதா அப்ப சாருக்கு? கலர் நல்லா சாப்பிட்டீங்க, அப்பனா திரும்ப பசி வந்துருச்சா?
திரும்பவும் பசிக்குது.
போய் உடனே சமைக்கிறேன். சார் சொன்ன உடனே சமைச்சணும்ல, இல்லைன்னா அவ்வளவுதான். டேய் மவனே, உனக்கு சேர்த்து சமைக்கிறேன், சாப்பிட்டு போ.
எனக்கெல்லாம் வேண்டாமா, உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சமைச்சுக்கோங்க.
வேண்டாமா? சரி விடு.
உங்க அம்மா சொல்றதுன்னு எதுவுமே கேட்காத. உன் பொண்டாட்டி புஷ்பா வீராப்பு கொண்டவ, வீட்டுக்கு வரலன்னு சொன்னா அவ்வளவுதான், அப்படியே வராமே விட்டுருவா. ஒரு வருஷம் தான் நீயும் உன் பிள்ளையும் தனியா இருப்பீங்க. அவளாம் வந்துருவாப்பா, அவளாம் அங்கெல்லாம் இருக்க முடியாது. ஏதாவது தொண தொணன்னு பேசி சண்டை இழுக்கிறவ போய் அமைதியா இருப்பாளா சொல்லுங்க? இல்ல வாய் தான் சும்மா இருக்குமா, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா. இது எது எப்படியோ பொண்டாட்டியை கூப்பிடுறது நல்லது உனக்கு. ஆ சரிப்பா. நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அம்மா ஒண்ணு சொல்றாங்க, என்ன பண்றதுனே தெரியல எனக்கு. மண்டை குடைச்சலா இருக்கு. அதெல்லாம் யோசிக்காதடா, அப்படியே பொண்டாட்டி போய் பார்த்து பேசு, ஏன்னா போன்லயாவது பேசு. எனக்கு வரணும்னு வான்னு கூப்பிடு. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்க போப் போறா? சரிப்பா. அவங்க அம்மா பொணக்குக்காரி ஃபங்க்ஷனுக்கு வரலன்னு சொல்லிட்டா. அப்படியாப்பா? ஆமாண்டா, தம்பி முன்னாடியே நேரடியா சொல்லிட்டா வரலன்ட்டு. அச்சச்சோ, தம்பிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே. நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், உங்க அம்மா கேட்கற பாடு இல்ல. நான் சொல்றதை கேட்டா ஓகே, ஆனா நான் சொல்றதை உங்க அம்மா காது கொடுத்துக்கிட்டு கேட்க மாட்டேங்கிறா. சரி நானும் விட்டுட்டேன். அம்மா கூட்டிட்டு வந்து ஃபங்க்ஷன்ல திரும்பி சண்டை வரவா வேண்டான்னு விட்டாச்சு. சரிப்பா, நீங்களாவது வாங்க. அதெல்லாம் வந்துருவேன், அதெல்லாம் நினைக்கல. வேற எங்க போற, கடைக்கா வீட்டுக்கா? அதான் என்னன்னு தெரியலப்பா. வீட்டுக்கு போயிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன். எதுவா இருந்தாலும் நல்லதா பண்ணு, உங்க அம்மா சொல்றதை கேட்காத. ஆ சரிப்பா.
சரி வீட்டுக்கு போயிட்டு வரேன். உங்க அம்மா சமைச்சிருவா, சாப்பிட்டு போவேன். வேண்டாம்ப்பா, பரத்து வந்துருவாள, அவனுக்கும் பரத்து வந்துருவாள, அவனுக்கும் சேர்த்து தான் சாப்பாடு வாங்கணும். சரிப்பா போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வா. என்ன பண்ற?
பசிக்குது சமன் சொன்னீங்க, காய் அமிச்சிட்டு இருக்கேன். இப்ப என்ன உங்களுக்கு?
நான் ஒன்றும் சொல்லல, பொறுமையா சம.
ஆமா, வேற வேலை இல்லை உங்களுக்கு. அப்பப்பா இந்த கிழவர் மாத்தி மாத்தி பேசுறாரு.
இனிமே எதுவும் பேசக்கூடாது, வாயை கப்புன்னு முடிக்கணும். என் வீட்டுக்கு சொல்லியாச்சு.
புஷ்பா அக்காக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், ஊர்ல இருக்காங்க.
சரி அதை நீ சொல்லிடு.
ஆ சரி, அப்படியே உங்க தங்கச்சி அமலாக்கு சொல்லணும்.
இப்போ போயிட்டு வந்துடலாமா?
ஆ சரிங்க.
உங்க வீட்டு சைடு யார்கிட்ட சொல்லணும்?
அம்மாட்ட சொல்லணும். அடுத்து ஆஹா அண்ணிட்ட சொல்லலைங்க. அண்ணிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
என்னடி இப்படி இருக்க? அண்ணன் தான் தாய்மாமன் முறையில மாலை போடணும், அவனுக்கே சொல்லலையா நீ?
நான் சொல்லுனா நீங்களும் ஞாபகப்படுத்த மாட்டீங்களா? நான் மட்டும் எல்லாத்துக்கும் சொன்னா போதுமா? நீங்க சொல்ல வேணாமா? உங்க வீட்டாளுங்க சொல்றதுக்கு என்கிட்ட சொல்லுங்கிறீங்க. ஆ எங்க வீட்டாளுங்க மட்டும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆ?
சரி விடு, இதே புலம்பாத, நான் சொல்லிடுறேன். உங்க வீடு எங்க வீடு தனித்தனியா பிரிச்சு பேசுற.
பிரிச்சு பேசுறேன்னு நீங்க அப்படிதான் பண்றீங்க.
யாருக்கு சொல்லணும்னு சொல்றியோ எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேன்.
நானும் எங்க அண்ணனுக்கும் அன்னைக்கு சொல்லிடுறேன் அப்படியே.
ஆ சரி சரி. நான் ஜோதியை கூப்பிடு.
ஜோதி தான் காலேஜ் போயிருக்கால.
ஆமால, பாப்பா கோவத்துல இருந்தாலே சரி அவ கோவத்தை தணிக்கலான்னு பேசலான்னு வந்தா.
நானும் எம்புட்டோ பேசி பார்த்துட்டேன். அவ என்ன கோவமா தான் இருக்கா. இருங்க, அப்புறமேட்டு அவள்கிட்ட பேசிக்கலாம். யாருக்கு சொல்லணும் அப்படின்னு போய் டக்குன்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆ சரி சரி.
தங்கச்சி அமலா வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்துடலாம்.
ஆ சரி வா, போயிட்டு வந்துருவோம்.
கடையில் ஆள் இருக்காங்களே.
கடை வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி போங்க. எங்க ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன சுதா?
மாப்பிள்ளை வீட்டில் நேரில் போய் சொல்லணும்.
அதான் ஃபோன்ல சொல்லிட்டோமே, அது பத்தாதா?
அது எப்படி? நம்ம போய் நேரில் போய் சொல்லிட்டு வரணும் சரிங்களா? அதான் நம்மளே நிச்சயதார்த்தம் பண்ணாலும் மாப்பிள்ளை அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும். நம்ம ஏதாவது சொல்ல மறந்துட்டோம்னா அவ்வளோதான் போச்சு. அதனால வாங்க, அதான் மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு போயிடுவோம். தங்கச்சிக்கு அப்படியே ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
நான் சொல்லிடுறேன்.
சரி போங்க போகலாம்.
ஆ.
அண்ணன் வேற வீட்டுக்கு சாப்பிட வரேன்னுச்சு. சட்டுப்புடுன்னு வேலையெல்லாம் முடிக்கணும். அது வரங்காட்டியும் எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிடணும். முருங்கக்காய் சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிட வேண்டியதான். அண்ணனுக்கு தக்காளி சாதம்னா ரொம்ப பிடிக்கும், அதையும் சேர்த்து செஞ்சிட வேண்டியதான். என்ன இம்புட்டு செய்யறா? என்ன விசேஷமா இருக்கும்? இவளுக்கு கல்யாண நாளா இருக்குமோ? இவ்வளோ காய் எடுத்து வச்சிருக்கா. நேர்லயே கேட்கிறா அவகிட்ட. அட ஆத்தி, என்னடி இம்புட்டு காய் எடுத்து வந்து உட்காந்துருக்க? என்னன்னு விசேஷம்? அண்ணனும் அண்ணியும் வீட்டுக்கு வராங்க, அதுக்காக தான் ஏதாவது செய்யலான்ட்டு. என்ன விசேஷம் அப்படி வரா வீட்டுக்கு? அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம். கல்யாணமா? கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறாங்களா? இப்போ நிச்சயத்துக்குலாம் சொல்லவே இல்ல. நிச்சயதார்த்தத்துக்கு தான் சொல்ல வராங்க. நீ தெளிவா சொல்லணும்ல. ஏண்டி ஒத்த தங்கச்சி இருக்கு, உனக்கு சொல்லாம விட்டுருவாங்களா? அண்ணனும் அண்ணி வராங்கன்னு சொல்ற, ஏன் முன்கூட்டி என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? சொன்னா என்ன பண்ணிட போறிய? சரி அல்வா கிண்டி வைக்க போறீங்களோ? இந்த எகத்தால பேச்சு தாண்டி வேணாங்கிறது. ரெண்டு பேர் தானே வராங்க, அதுக்கு எதுக்கு இம்புட்டுக்காய் எடுத்து வச்சிருக்க? கிழங்கு கூட ஃபுல்லா எடுத்துட்டு வந்துட்ட. தக்காளி வேற கூட ஃபுல்லா தக்காளி இருக்கு. காய் விலை கூட கம்மியா தான் இருக்கு. ஆனா தக்காளி விலை கிலோ 80 ரூபாய்க்கு வந்துருச்சு. நீ என்னன்னா இம்புட்டு தக்காளி எடுத்துட்டு வந்து அரிய உட்காந்துருக்க? உங்க அண்ணனுக்கு தக்காளி சாதம் தான் பிடிக்கும், அதுக்காக தான் செய்யலான்ட்டு. அது தக்காளி சாதமா? தக்காளி விற்கிற விலை பவுனை விட ஏறுது. தக்காளி சாதம் சரியாக்கும். முத எடுத்து உள்ளார வைடி. உங்க அண்ணனுக்கு பிடிக்கும், நான் செஞ்சு கொடுக்குறேன். நீங்களா காசு கொடுத்து வாங்குனீங்க? சந்தையில போய் வாங்கிட்டு வந்தீங்களா? என் வீட்டுக்காட்ட சொன்னே மார்க்கெட்ல இருந்து அனுப்பி விட்டாரு.
உன் வீட்டுக்காரா? அப்ப எனக்கு என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு வம்பு வழக்காடிட்டு இருக்கீங்க? நானே எங்க அண்ணன் அண்ணி வராங்க, சீக்கிரம் சமைக்கணும் ரெடி பண்ணிட்டு இருந்தா என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. என்ன வாங்க காய் எரிஞ்சு கொடுங்க, போய் நின்று சமைக்கிறேன். ஆஹா, இன்னைக்கு ஓன் டர்ன், நீ தான் சமைக்கணும். உன் டர்னா இருந்தாலும் ஏன் அதெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அது என் அண்ணன் அண்ணியும் தானே. அண்ணன் அண்ணியா இருந்தா நான் ஏன் ஹெல்ப் பண்ணணும்? அதுவே உங்க பொண்ணு ஊர்ல இருந்து வந்தா உங்க டேர்னா இருந்தா கூட நான் ஹெல்ப் பண்றேல. அடை செய், பஜ்ஜி செய், அதை செய், இதை செய், பிரியாணி செய், எல்லாம் என்னை செய்ய சொல்றீங்களே. சரி, நான் ஒத்துக்கிட்டு எல்லாமே செய்யறேல. இந்த மாதிரி இன்னைக்கு என் வீட்டாளுங்க வராங்க, அதனால கூட மாட ஒத்தையாசே ஹெல்ப் பண்ணுங்க வாங்க. நம்மளால முடியாதுப்பா. பரப்பரம் நல்லா வேலை செய்வ, நீ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடு. என் வீட்டுக்காருக்கு பிடிக்காத உருளைக்கிழங்கு செய்யற, வாய் வைட்டத்தை செய்யற, முட்டைக்கோசு வேற, ரெண்டு காயுமே பிடிக்காது. வீட்டாளுங்களுக்கு பிடிச்ச காயா செய்யி. அண்ணன் அண்ணி எப்பயாவது ஒரு நாள் தான் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யறேனே. மாமனார் சொன்னா சாப்பிட்டுக்குவாரு. ஓவரா படம் காமிக்காதீங்க சரியா? போங்க, போய் அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு வாங்க. காய் எரிஞ்சு கொடுங்க, நான் சமைச்சு வைக்கிறேன். என்னால இப்பெல்லாம் வர வர கீழே உட்கார முடியல. கீழே உட்காந்தாலே முதுகு வலி வந்துருது. நான் காய் எரிஞ்சு கொடுக்க சொல்ற, எப்படி என்னால இதெல்லாம் முடியும்? அது முதுகு வலி வருதா? அப்ப நான் காய் எரிஞ்சு கொடுக்குறேன், நீங்க சமைச்சிடீங்களா? அது எப்படி என்னால முடியும்? ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்ய முடியாது. வயசாயிடுச்சுல எனக்கு. வயசானா என்ன, இதை நல்லா துடுப்பா பேசுறீங்களே. ஏன் வேலை செய்யறதுல என்ன இருக்கு? காய் எரிஞ்சு கொடுக்குறேன், நீங்க நின்று சமைச்சிருங்க. என்னால முடியாதுன்னே கேக்குறியா நீ? சரி வேண்டாம், காயும் அறிய வேண்டாம், சமைக்கவும் வேண்டாம். சமைக்கிறங்கிற பேர்ல உப்பு காரம் நிறைய போட்டீங்கன்னா போச்சு, சாப்பிட்றவங்க திருப்தியா சாப்பிட்டு போகணும். நீங்க வேணும்னே ஏதாவது பண்ணி வச்சிருவீங்க, நானே காய் எரிஞ்சு சமைச்சிடுறேன். சமைச்ச பாத்திரத்தை மட்டும் நீங்க விளக்கிறீங்க, அந்த ஒரு வேலையை மட்டும் செய்யுங்க போதும். அதுவா? சரி பாக்குறேன். இதுல என்னன்னா கையை வேற வலிக்குது. நான் சொன்ன உடனே முறைக்கிற, அப்புறம் எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னா நான் மட்டும் எல்லாத்தையும் செய்ய முடியுமா? வீட்டுல எதுக்கு இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சம் ஒத்தியாசம் இருந்தா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்களும் ஏதாவது எடுத்து பண்ணுவோம் செய்வோம். விட்டுட்டு எது சொன்னாலும் முடியாது முடியாதுன்னா அவளே நான் இழுத்து போட்டு செய்ய முடியுமா? அதை செஞ்சுட்டு நான் முடியாம படுத்து கிடந்தா அப்புறம் என்ன பண்றது? நீங்க தான் செய்யணும், பரவாயில்லையா? எதுக்கு எடுத்தாலும் முடியாதுன்னு உடனே சொல்லிடுறீங்க. உங்க பொண்ணு வரட்டும், எனக்கு ஏதாவது வேலை வைப்பீங்களே? நானும் முடியாதுன்னு சொல்லி நைஸா நழுவிடுறேன். எனக்கும் தெரியல எப்படி பேசணுன்ட்டு. சொல்லுவ சொல்லுவ, நானும் விட்டுருவேனா? நைஸா உங்ககிட்ட வேலை வாங்கிட மாட்டேன். எல்லாம் பேசி மாள முடியாது, இதெல்லாம் பேசி மாள முடியாது. எங்க அண்ணன் சீக்கிரம் வரேன்னுச்சு, நல்லா திருப்தியா சாப்பிட்டு போட்டோம். என்னமோ பண்ணுங்க, என்னமோ செய்ய போங்க. இந்த வேலையும் செய்ய முடியாது. ஆனா நீ மட்டும் மேற்கில இருந்து தெற்க வரைக்கும் நல்லா பேச தெரியும். செய்ய செய்ய, நல்லா வேலை செய்ய. வீட்டாளுங்க வரதுக்கு நான் ஏன் செய்யணும்? எனக்கு என்ன அவசியம் இருக்கு? நாடகம் ஓடுது, நான் அதை போய் நான் பார்க்க போறேன். கிளம்பிட்டீங்களா? போங்க போங்க. அவன் கடையில இருந்து வீட்டுக்கு வருவார்ல, ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி வைக்கிறேன் உங்களை பத்தி. அப்பயாவது என்ன ஆகுதுன்னு பாப்போம். முருங்கா முத அரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற காயில அறிய வேண்டியதான். அண்ணன் வரதுக்குள்ளார சட்டுப்பட்டுன்னு சமைச்சு முடிச்சிடணும். டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம்.
அம்மா சொன்ன மாதிரி நம்ம ஏன் அவ வீட்டுக்கு போனோம்? அவசியமே இல்ல. நான் எல்லா தப்பும் பண்ணவ. ஆனா வீட்டை விட்டு கிளம்புன்னு சொன்னே இல்லையே, அவதான் கிளம்புனா. ஏன் அவளை போய் கூப்பிடணும் வாடி வீட்டுக்குன்னு? நான் எதுக்கு ஃபோன் பண்ணணும்? அவளுக்கே வேணும்னா வீட்டுக்கு வரட்டும், இல்லைன்னா ஏன்னா அவ வீட்டுக்கு போறாப்ல இல்ல, இல்லைன்னா ஃபோன் பண்றாப்ல இல்ல. இல்ல என்ன எல்லாம் பேசினவ நான் மட்டும் என்ன இழிச்சவாயா எல்லாத்தையும் விட்டு கொடுக்க? எந்த அவசியமும் இல்ல. அவளே வந்தா வரட்டும், வராட்டி போட்டோம். ஆனா அவ வீட்டுக்கு போகணுமா இல்லையா, இல்ல எனக்கு ஃபோன் பண்ணமான்ட்டு அப்பா கிட்ட சொல்லவும் வேண்டாம். அப்பா திரும்ப நம்மளா திட்டுவாரு, எதுவுமே சொல்ல வேண்டாம். புள்ள பரத்துக்கிட்ட கேட்டா கூட நீ எப்பா இறங்கி போற, மாமா வரட்டும் தான் சொல்லுவான். ஏன்னா என் புள்ள என் பக்கம் தான் இருப்பான். இது எப்படியோ நான் முடிவு பண்ணிட்டேன். நான் அவளுக்கு ஃபோன் பண்றாப்புல இல்லன்ட்டு.
ஆ சரி, அப்படியா? ஆ சரி, நான் வந்துடுறேன் வந்துடுறேன். கண்டிப்பா வரணுக்கா நீங்க. வந்துடுறேன். அப்பாக்கெல்லாம் சொல்லிட்டேன், நீங்க ஊர்ல இருக்கேன்னு சொன்னாங்க, ஃபோன் பண்ணலான்ட்டு. சரிக்கா நான் வச்சிடறேன். ஆ வச்சிரு. யாரும்மா ஃபோன்ல? ஓ மாப்பிள்ள பேசுறாரா? பேசிட்டு கிழிச்சாலும் அந்த ஆளு ஃபோன் பண்ண மாட்டான், என் பிள்ளையும் ஃபோன் பண்ணாது. இங்க வந்து 2 நாள் ஆகுது, என்ன இதுன்னு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டாங்களா? இப்படி இருக்க என்ன இருக்குன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணல. நான் பெத்தது ஒரு பிள்ளைய வச்சிருக்கேன், அவங்க கூட எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கல. அம்மா ஊருக்கு போயிருக்க என்ன இதுன்னு கேட்கல. சரிம்மா, இப்ப யார் ஃபோன் பண்ணது? வேற யாரு, என் ஓப்படியார் சுதாகாரி தான். உனக்கு ஃபோன் பண்றா? ஓஹோ, என்ன பிரச்சனை ஆச்சுன்னு கேட்கறாள் உனக்கு ஃபோன் பண்ணி? இல்ல, அவ பொண்ணுக்கு நிச்சயமா, அதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணிருக்கா. ஃபோன் பண்ணிட்டு நீ அப்பா வரணுமா ஃபங்க்ஷனுக்கு, அதை கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்றா. சொல்லாம அப்பாவுக்கு சொல்லாம எல்லாரையும் கூட்டிட்டு வான்னு சொன்னா என் கொழுந்தனார் அந்த கதிர் கூட ஃபோன் பண்ணல எனக்கு. அதை விடுமா. அது எப்படிமா ஓப்படியாரோட அம்மா நீ ஃபோன் பண்ணி சொல்லாம இருக்காங்க? எனக்கு கல்யாணம் பண்ண வேலை பாரு, அவ அம்மாக்குள்ள நானும் சொல்லாம விட்டுறேன். எல்லாம் இருக்கக்கூடாது சரியா? என்ன சொல்லிட்டு சொல்லாட்டி விடட்டும் விடு, ஏன் பெருசு பண்ணிட்டு இருக்க? சரி, நிச்சயத்துக்கு சிம்பிளா பண்ணுவாங்க போல இருக்கு, அதான் சொல்லாம விட்டுருப்பாங்க. அதுக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா சொல்லி கிழிச்சாலும் போமா. சரி, அதை விடு. இப்ப ஃபங்க்ஷன் வரப்போகுது, அதுக்கு சொந்த ஓப்படியார் பொண்ணுக்கு நிச்சயம், நான் மொத்தம் தங்கச்சி பொண்ணுக்கு நிச்சயம் ஆகுது. யாருக்கு யார் தங்கச்சி? அவ எனக்கு தங்கச்சி ஆவாளா? ஏமா நீ வேற, ஊர்ல வந்திருக்கேனே என்னாச்சுக்கா ஏதாச்சுன்னு கேட்க மாட்டா? இன்னமும் அவ விஷயம் தெரியாம யாருக்கும்? என் புருஷன்ட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஏன் அந்த ஆள் எதுவும் சொல்லாம இருப்பாரு? சரி, எதுக்கு இப்ப கோவப்படுற? கோவப்படாம என் தங்கச்சி தொங்கச்சின்னு சொன்னா சரி, விடுமா. உன் ஓப்படியாரும் தான் பிள்ளைக்கு முதல் ஃபங்க்ஷன் நடத்துறா, பெரியமாங்கிற முறையில நீயும் முன்னாடி நின்னு. ஐயா பெரியமாவா? பெரியமா சுவாதி என்னைய அப்படியே பெரியமாவா பார்த்தாலாக்கும், என்னை பந்தாடே தூர ஓடுவா. ஏம்மா நீ வேற, இதுக்காக நீ ஃபங்க்ஷனுக்கு போகாம இருப்பியா? ஆனா போலமா, போய் யார் மூஞ்சில முழிக்க எனக்கு இஷ்டம் இல்ல. ஏன் மாப்பிள்ளை எதுவும் ஃபோன் பண்ணி சொல்லலன்னு வருத்தமோ? ஆமா, உரிமைக்காரங்களே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த ஆள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா என்ன, சொல்லாட்டி எனக்கு என்ன? அதுக்கு இல்லாம புஷ்பா, நான் சும்மா இருமா. அவங்க வீட்டுக்கு போகவும் பிடிக்கல, அங்க ஃபங்க்ஷன் நடத்துறது யார் மூஞ்சில முழிக்கவும் எனக்கு பிடிக்கல. நீ என்னை புரிஞ்சுக்காம போங்கிற சொல்றது நல்லா காது கொடுத்து கேளு. என்ன ஃபங்க்ஷன் போனேன்னா மாப்பிள்ளை மட்டும் தனியா இருப்பாரு. அதுக்கு ஃபங்க்ஷனுக்கு உன் மாமியார் வரும் சரியா? உன் பெரிய மரம் ஆளக்கணான்னு சொன்னா அந்த மாப்பிள்ளை அவங்க அம்மாட்டே அப்பாட்டே சொல்லாம இருந்திருப்பாரு. நீ சண்டை போட்டு இங்க வந்தது எல்லா விஷயமும் அவங்க அம்மாக்கு அதுக்கு போயிருக்கோம். அதனால என்ன பண்றேன்னா உன் உரிமை நீயே விட்டு கொடுக்கணும். வீட்டுக்காரோட தங்கச்சி பிள்ளைக்கு நிச்சயம், இதான் முன்ன நின்று எல்லாத்தையும் நடத்தணும். ஐயய்ய, நினப்பெல்லாம் வேற இருக்கா உனக்கு? அதுக்கு இல்லடி, இவ சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. இவ போனதுக்கு அப்புறம் சிக்கன் பிரியாணி சிக்கன் லாலிபப்லாம் வாங்கி சாப்பிட நினைச்சா புஷ்பா நான் சொல்றதை கேட்காம இப்படி அடம் பிடிக்கிறா. என்ன எதுவும் சொல்லாம இருக்க? அது வந்து இதை யோசிச்சிருந்தேன், அதான் வேற எதுவும் இல்ல. நீ உன் உரிமையை விட்டு கொடுக்காம அந்த ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கணும் சரியா? அப்பதான் உன் வீட்டுக்காரன் சந்தோஷப்படுவாரு. என்னம்மா இது, அந்த ஆள் சந்தோஷப்பட்டா எனக்கு என்ன? அதுக்கு இல்லம்மா, ஃபங்க்ஷனுக்கு போ, அட்டன் பண்ணு, போயிட்டு ஏன் போனாலும் திரும்பவும் இங்கே தான் வருவேன் நானு. அதுக்கு சொல்லல, சொல்றத நல்லா காது கொடுத்து கேளு. ஆமா, அம்மா சொல்றது உனக்கு இப்ப புரியாது, போக போக தான் புரியாமா. மாப்பிள்ளையும் எத்தனை வருஷம் தான் தனியா இருப்பாரு? உன் பையனும் கல்யாணம் பண்ற வயசுல தான் இருக்கான். அவனும் கல்யாணம் பண்ணி போயிட்டா மாப்பிள்ளைக்கு துணையா யார் இருக்கிறது? துணையா இருந்து என்ன பண்ண போறேன் நானு? ஐயே, என்ன நீ இப்படி இருக்க? அப்படியே இருந்தீன்னா மாப்பிள்ளை இன்னொரு செட்டப் வச்சாலும் வச்சுக்குவாரு.
ஆஹா, ஆமா, அந்த மனுஷன் என்ன செட்டு வச்சிருவாராக்கும், அப்படி நான் விட்டுருவேனா? பெரிய புணக்குல இருந்தா மாப்பிள்ளை அப்படிதான் நடந்துக்குவாரு. அதுக்கு தான் சொல்றேன், பார்த்து சூதானமா நடந்துக்கோ. கடைசி வரைக்கும் இங்கே இருக்கிறது உனக்கும் நல்லது கிடையாது. அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஆதரவா யாரா கூட வந்துருவாங்க. அம்புட்டு தான் நான் சொல்றது. அம்புட்டு வருஷம் நானும் உங்க அப்பா உங்களை பார்த்துட்டு இருப்போம் சொல்லு. எங்களுக்கும் வயசாயிடுச்சு. இன்னும் 5 வருஷமோ 10 வருஷமோ அம்புட்டு தான் எங்க காலமே. அதுக்கப்புறம் உன்னை யார் பாத்துக்கிறது? அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி ஓட்டுவ? அதுக்கு தான் சொல்றேன், அம்மா உனக்கு நல்லதான் சொல்லுவேன். வீட்ல இருந்து வீரப்பா நம்ம வீட்டுக்கு வந்துட்ட, இல்லைன்னு சொல்லல. ஏன் போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு என்ன வீட்டுக்கு போலையான்னு கேட்டா, ஆ நான் ஏன் வீட்டுக்கு போகணும், என் வீடு இதுதான், அங்கேயே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிடு. என்னால முடியாதுமா, என்னமோ பண்ணு, ஏதோ இஷ்டம் போல நடந்துக்கோ. அத்தை எடுத்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல. நல்லா யோசிச்சு பாரு தனியா, அப்பதான் எல்லாமே புலப்படும் உனக்கு. போய் பாக்குறேன். எனக்கு பசிக்குது, சாப்பாடு. சாப்பாடா? இந்த பழைய சோறு ஊறுகாய் இருக்கு. இது பழைய சோறு ஊறுகாயா? என்னம்மா சொல்ற? உங்க அப்பா வேலைக்கு போயிட்டு நல்லா கிழிச்சாரு. 100 ரூபா சம்பளத்தை நல்லா குவாட்டர் அடிச்சார்ல.